சரி, முன்வரிசையில் தயவு செய்து வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கழக நிர்வாகிகள் வரும் வழியில் தயவு செய்து வழிவிட்டு நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் கழக முன்னோடிகள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். மரியாதை செலுத்தும் வகையில் அவர்கள் சற்று வழிவிட்டு நிற்கவும். மைக் முன்னாடி தயவு செய்து யாரும் நிற்காதீங்க, கூட்டம் சேர வேண்டாம். முன்வரிசையில் தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நகர கழக, ஒன்றிய கழக.
பார்ப்பு புரட்சி தலைவி அம்மாவனுடைய போர்ப்படை தளபதி அண்ணன் திருநி பலராமன் உங்களிடத்திலே உரையாற்றுவார்கள். சால்வை அணிக்க கூட்டம் முடிய தருவாயில சால்வை அணிக்கலாம். இப்போது நேரம் இல்லாத காரணத்தால் அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மறைந்து மறையாமலும் எடப்பாடியார் காலத்திலும் இன்றைக்கும் கழகத்திற்காக என்றென்றும் பாடுபட்டு கழகத்துடைய அனைத்து துறைகளிலும் கழகத்தும் கழகமானாலும் சரி, அரசியல் ரீதியில் மட்டுமல்லாமல் நம்முடைய அரசாங்க ரீதியாக பல்வேறு துறையில் அமைச்சராக பொறுப்பேற்று சிறப்பான முறையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்தில் பணியாற்றியவர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்தில் பணியாற்றியவர், இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி அவருடைய காலத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற எங்கள் குடும்பத்தின் குலவிளக்காக இருக்கின்ற புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் வாரி வாரி கொடுத்த வள்ளல், கடையில் வள்ளலுக்கெல்லாம் வள்ளலாக திகழ்ந்த பரங்கிமலை பாரி வள்ளல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நல் ஆசையோடும் நான்கு ஆண்டு காலம் தமிழகத்தை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மக்கள் மனதில் இன்றைக்கு முதல்வராக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதல்வராக வரக்கூடிய வாய்ப்பை பெற்ற ஒரே தலைவர் தமிழகத்துடைய புரட்சி தமிழர், கழகத்துடைய பொதுச் செயலாளர்.
இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், என் இதய தெய்வம், என்னை உருவாக்கிய சிற்பி, அன்பு காட்டின அம்மா, வழிகாட்டின ஆசான், கருணை காட்டின கடவுள், என் தாய், என் தலைவி, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தன் இறுதி மூச்சு வரைக்கும் வளர்ச்சி மக்களுக்காக உயிர் விட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் என் வணக்கங்கள். பச்சை தமிழனுக்கு பிறந்து தமிழ் மண்ணுல வாழ்ந்து தமிழனா வளர்ந்து இன்னைக்கு தமிழக மக்களுக்காக மட்டுமே அரசியல்ல இருக்கிற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச இது அம்மாவின் பிறந்த நாள் மட்டும் அல்ல, அன்பின் பிறந்த நாள், புகழின் பிறந்த நாள், புரட்சியின் பிறந்த நாள், சபதத்தின் பிறந்த நாள், சாதனையின் பிறந்த நாள், வெற்றியின் பிறந்த நாள், வீரத்தின் பிறந்த நாள், ஒடுக்கப்பட்டவர்களின் குரலுக்கு பிறந்த நாள், அடக்கப்பட்டவர்களின் தோழிக்கு பிறந்த நாள், ஏழை குழந்தைகளின் தாய்க்கு பிறந்த நாள், தமிழக பெண்களை காத்த சகோதரியின் பிறந்த நாள், சொன்னதை செஞ்ச தங்கத்தின் பிறந்த நாள், வெற்றி மேல் வெற்றி கண்ட சிங்கத்தின் பிறந்த நாள். இந்த நன்னாள் பொன்னால் கழகம் மறுபடியும் மறுபடியும் கொண்டாட வேண்டிய திருநாள். அம்மா அண்ணா இன்னொரு பேர் பொறுமை, அப்பனுக்கு என்ன தெரியும் அருமைன்னு ஒரு பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டு இருக்கீங்களா? அம்மாக்கு இன்னொரு பேர் பொறுமை, அப்பனுக்கு என்ன தெரியும் அருமைன்னு. இந்த சூறாவளி புயல் எல்லாம் திடீர் திடீர்னு ஃபார்ம் ஆகுற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல புதுசா ஒரு அப்பா ஃபார்ம் ஆயிருக்காரு. அந்த துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலின் திடீர் அப்பாவோட வாழ்க்கை வரலாறை எழுதணும்னா அவர் சீரியல்ல நடிச்சதை தவிர வேற எந்த சாதனையும் அந்த வரலாறுல எழுத முடியாது. அவர் நடிச்சதும் சாதனையா சோதனையான்னு மக்களான நீங்க மட்டும்தான் சொல்லணும். ஆனா இப்போ ஸ்டாலின் ஒரு சாதனை செஞ்சிருக்காரு. அது என்னன்னா, திடீர்னு அப்பா இருக்கார். இந்த சாதனையில ராம்ஜித் ராகவ் முதல் இடம், ஸ்டாலின் ரெண்டாம் இடம். ராம்ஜித் ராகவ் யாருன்னு கேக்குறீங்களா? தொண்ணூத்தி நாலு வயசுல அப்பாவானவர். ஸ்டாலின் இருபத்தி ஒரு வயசுல அப்பாவாக முயற்சி பண்றார். பேரன் பேத்தி எல்லாம் கையில எடுத்து தாத்தா ஆனதுக்கு அப்புறம் அப்பா ஆகணும்னு ஆசைப்படுறவர் ஸ்டாலின் மட்டுமா தான் இருப்பார். அப்பான்றது வெறும் வார்த்தை, அம்மான்றது அன்பு, அடையாளம், மரியாதை. அம்மான்ற வார்த்தைக்கு ஈடு இணை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. மக்களே மனசார கூப்பிட்டா அது பட்டம், மந்திரிங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு கூப்பிட வச்சா அது மட்டம். யாரோ ஸ்டாலினை உசுப்பேத்திருக்காங்க. சார், மறைஞ்சதுக்கு அப்புறம் கூட தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தலைவிய அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. அதனால அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ ஒழிக்கவோ முடியல. நீங்களும் அப்பா ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திமுக ஸ்ட்ராங் ஆயிடும். நாளைக்கு உதயநிதி பதவிக்கு வந்தா இது அப்பம் வீட்டு கட்சி தானே சொல்லிட்டு நம்ம தலைவர் ஆக்கிடலான்னு அந்த ஐடியா புடிச்சு போய் ஸ்டாலினும் உடனே அப்பான்னு ஒத்துக்கிட்டார். போற இடத்துல எல்லாம் ஸ்டாலின மக்கள் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு மீட்டிங்ல பேசுறாரு ஸ்டாலின். அவருக்கு காது சரியா கேட்கல. கூட்டத்துல இருந்து எவனோ டோப்பா டோப்பான்னு கத்திருக்கா, இவருக்கு அப்பா அப்பான்னு கேட்டிருக்கு. கூட்டிட்டு வந்தவங்க தான் கூவுறாங்கன்னா கூட இருக்கிறவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? சேகர் பாபு சொல்றாரு, நாங்க தமிழ்நாட்டையே ஸ்டாலின் அப்பான்னு கூப்பிட வைப்போம், அழைக்க வைப்போம்னு. எங்க ஒரு வாட்டி சொல்லி பாருங்க. அப்பாலே போ சாத்தானே, அப்பா அண்ணா ஸ்டாலின் ரெண்டும் ஒரே மாதிரி தான் கேட்கும். இவங்க எல்லாம் தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. இவர் இதே மாதிரி நான் தான் அப்பா, நான் தான் உங்க அப்பான்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் ஒரு படத்துல கவுண்டமணி சார் காமெடி பார்த்திருப்பீங்க. அவங்க அப்பா போட்டோ முன்னாடி கண்ணு தெரியாம நின்னு கண்டபடி திட்டிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமா டே தகப்பா இதெல்லாம் உனக்கே நியாயமானு காரி காரி துப்புவாங்க. துண்டு சீட்டு முதல்வருக்கு நான் ஒரு துண்டு செய்தி சொல்ல விரும்புறேன். கரெக்டா இல்லையான்னு நீங்க சொல்லுங்கம்மா. இந்த உலகத்துக்கு ஒரே ஒரு தந்தை, தந்தை பெரியார். ஒரே ஒரு அண்ணா, அறிஞர் அண்ணா. ஒரே ஒரு தாத்தா, காந்தி தாத்தா. ஒரே ஒரு மாமா, நேரு மாமா. ஒரே ஒரு தெய்வம், இதய தெய்வம், புரட்சி தலைவர். ஒரே ஒரு அம்மா, எங்க இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. இவங்கெல்லாம் தானா வாய் விட்டு எங்க கையில வந்து வசமா மாட்டிப்பாங்க. எங்க அம்மா ஒண்ணும் தமிழ்நாட்டு மக்கள் சும்மாவே அம்மான்னு கூப்பிடல. தாய் போல தமிழ்நாட்டு மக்களை பார்த்துக்கிட்டு நல்லாட்சி கொடுத்து அம்மான்ற பட்டம் வாங்கினாங்க எங்க அம்மா. கருணையோடும் கண்டிப்போடும் வீரத்தோடும் அதிகாரத்தோடும் ஆட்சி செஞ்சு மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்தவங்க எங்க அம்மா. எங்க அம்மா பத்தி பேசுறதுக்கு திமுகக்கு என்ன அருகதை இருக்கு? அம்மாவையும் ஸ்டாலினையும் ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? முல்லை பெரியார் நீர்மட்டத்தை உயர்த்தி மதுரை மக்களுக்கு அம்மா ஆனாங்க எங்க தலைவி. பச்சை குழந்தைங்க குடிக்கிற பால் விலை ஏத்துன ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? காவேரி பிரச்சனையில போராடி இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தமிழக மக்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து தமிழக மக்களுக்கு அம்மா ஆனாங்க எங்க தலைவி. இன்னைக்கு நாங்க கட்டி காத்த தமிழகத்துல கஞ்சாயையும் கள்ளச்சாராயத்தையும் வளர்க்கிற ஸ்டாலின் அல்ல அப்பா முடியுமா? பெண்களுக்கு அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்து அம்மா ஆனாங்க எங்க தலைவி. இன்னைக்கு பெண்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற பெண் போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு ஆட்சி பண்ற ஸ்டாலின் அல்ல அப்பா ஆயிட முடியுமா? பொண்ண தட்டா பொண்ண தொட்டா அவன் சாரோ மோரோ எவனா இருந்தாலும் டார் ஆயிடுவான்னு பயம்படுத்தி ஆட்சி செஞ்சாங்க எங்க அம்மா, எங்க தலைவி. இன்னைக்கு கட்சிக்காரனை காப்பாத்த பாதிக்கப்பட்ட பொண்ணு கொடுத்த எஃப்ஐஆர் லீக் பண்ற காவல்துறையை கையில வச்சிருக்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாயிட முடியுமா? தமிழ்நாட்டுக்குள்ள நீட்ட முடிஞ்ச வரைக்கும் வரவிடாம பாதுகாத்த எங்க அம்மா அம்மா ஆனாங்க எங்க தலைவி. நீட்ட கொண்டு வந்து பிஞ்சு உயிர்களை பலி வாங்கின காங்கிரஸ் கூட கை குலுக்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுத்து அண்ணன் தனபால் அவர் அவர்களுக்கு உச்சக்கட்ட பதவியான சபாநாயகர் பதவி கொடுத்து அழகு பார்த்து சமூக நீதி கடையாளமா வாழ்ந்து அம்மா ஆனவங்க எங்க தலைவி. வேங்கை வயல் விவகாரத்துல அசிங்கப்பட்ட ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? இப்படி திமுக பத்தி பேசணும்னா ஆயிரம் அசிங்கங்கள் இருக்கு. ஆனா மேடை நாகரிகம் கருதி இத்தோட விட்டுடுறேன். எனக்கு ஒரு டவுட் விஜயகுமார் அண்ணன், தமிழர்கள் தானே அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க, அப்பான்னு தமிழனை தானே கூப்பிடணும், ஸ்டாலினை கூப்பிட்டா நைனான் தானே கூப்பிடணும், நைனா நைனான் தானே கூப்பிடணும். ஏன்னா நன்றி வணக்கம்னு ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு கூட துண்டு சீட்டு இல்லாம இவரால பேச முடியாது. ஆனா சமீபத்துல ஒரு மீட்டிங்ல பேரு பெத்த பேரு தாக நீள் இல்லாதன்னு தெலுங்குலயே மாట్లాடுறாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு தமிழம் வேஷம் போட போறாரு? எம்ஜிஆர் நம்ம புரட்சி தலைவர், நம்ம சிங்க தலைவர், இலங்கையில பிறந்தாரு. ஆனா அவரோட கடைசி மூச்சு வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தாரு. அவங்க அவங்க பொறப்ப மறக்கல. எங்க அம்மா கர்நாடகால பிறந்தாங்க. ஆனா இருந்தாலும் மறைஞ்சாலும் அம்மானு கூப்பிடுற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செஞ்சு வாழ்ந்தாங்க. அம்மா என்னைக்குமே அவங்க பொறப்ப மறக்கல. நானும் திருப்பதியில தான் பிறந்தேன், அண்ணனும் தெலுங்குல தான் பிறந்தாங்க. எல்லாரும் மனவாடுன்னு சொல்றாங்க வந்த உடனே, நாங்க மறக்கல. ஆனா தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவே இறுதி மூச்சு வரைக்கும் வேலை பார்ப்போம். எதுக்கு இந்த வேண்டாத தமிழ் வேஷம் இவங்க போடுறாங்க? அம்மா இல்லாத நேரம் பார்த்து புலி வேஷம் போட்டுக்கிட்டு வெளியில வர எலிகளுக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்ல விரும்பப்படுறேன். தமிழ்நாட்டுல நீங்க அரசியல் பண்ணணும்னா அது அதிமுகவை ஆதரிச்சு பண்ணணும், இல்ல அதிமுகவை எதிர்த்து பண்ணணும். அதிமுக இல்லாம தமிழ்நாட்டுல அரசியல் என்றதே கிடையாது. அதிமுகவை யாராலையும் ஆட்டவோ அசைக்கவோ அழிக்கவோ முடியாது. ஏன்னா இது மக்கள் திலகம், மக்களுக்காக ஆரம்பிச்ச மக்கள் இயக்கம். அதனாலதான் திமுக இன்னைக்கும் அதிமுக பத்தி இல்லாததும் பொல்லாததும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன, வரலாறு என்ன அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இருபத்தி ஆறு அமைச்சர்கள் காவேரி பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி போராடி ஒண்ணுமே பண்ண முடியாத விவகாரத்தை கோர்ட்டுக்கு போய் அம்மா தீர்வு கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு காவேரியை கொண்டு வந்தாங்க. இந்த காவேரி பிரச்சனையில கருணாநிதி அரசியல் ஆதாயத்தை தேடினாரே தவிர தீர்வை தேடல. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வீராணம் கொண்டு வரணும்னு சொன்னார் கருணாநிதி. ரெண்டாயிரத்தி ஆறுல வீராணம் திட்டத்தை கொண்டு வந்தது அம்மா. கருணாநிதி வீராணத்துல எவ்வளவு அடிக்கலாம் எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு யோசிச்சாரு. ஆனா எங்க அம்மா திட்டத்தை எப்படி செஞ்சு முடிக்கணும்னு யோசிச்சாங்க. திமுகவோட முதல் வாக்குறுதி என்ன? ஒரு ரூபாய்க்கு மூணு படி அரிசி கொடுக்கிறோன்றதுதான் திமுகவோட முதல் வாக்குறுதி. ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அஞ்சு முறை முதல்வரா இருந்த கருணாநிதியால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றவே முடியலையே. அந்த ஒரு ரூபாய் கூட தேவையில்லைன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எங்க அம்மா விலையில்லா அரிசி போட்டு கொடுத்து மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு சோறு போட்டாங்க. ஏன்னா எங்க அம்மா சொல்லல்ல செயல், பொதுப்பணின்னு வந்துட்டா புயல். கருணாநிதி எப்பவுமே சொல்லுவாரு, எங்க அம்மா செஞ்சு முடிச்சிடுவாங்க. திமுகக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. அவங்களுக்கு நல்ல பேர் எடுக்க துப்பு இல்லைன்னா பணம் ஏது இவ்வளவு சொத்து, ஏது இவ்வளவு நகைன்னு கேக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் நம்ம அம்மா நூத்தி இருபத்தி ஏழு படத்துல நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இல்லாத சொத்தா, அவங்களுக்கு இல்லாத பணமா? கருணாநிதி குடும்பத்துக்கு எங்க இருந்து வந்தது இவ்வளவு சொத்து? வித்தவுட்ல ட்ரெயின்ல ஏறி வந்தவர் தானே, திருட்டு ரயில் ஏறி வந்தவர் தானே கருணாநிதி. இன்னைக்கு கருணாநிதி குடும்பத்துக்கு எப்படி இவ்வளவு சொத்து? நூத்தி இருபத்தி ஏழு படத்துல ஹீரோயினா நடிச்சவங்க நம்ம அம்மா. வெறும் எழுபத்தஞ்சு படத்துக்கு வசன கர்த்தா இருந்தது. இன்னைக்கு அந்த ஏழை குடும்பம் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டையே சொந்தமாக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கருணாநிதி விட கண்ணதாசன் பெரிய எழுத்தாளர். கருணாநிதி விட ஈ வி கே சம்பத் அண்ணாக்கும் பெரியாருக்கும் ரொம்ப நெருக்கமானவர், திமுக முக்கியமானவர்.
கருணாநிதியை வச்சு படம் எடுத்த ஏவிஎம் செட்டியார் அந்த காலத்திலேயே கோடீஸ்வரர். கருணாநிதிக்கு உதவி செஞ்ச நம்ம புரட்சி தலைவர் உச்ச நடிகர். கோடி இருக்குன்றது கணக்கே போட முடியல. இத்தனை லட்சம் கோடி கருணாநிதி குடும்பத்துக்கு எப்படி வந்தது? சக்கரை தின்ன எறும்பும் சாக்க தின்ன கரையானும் தான் வந்து சாட்சி சொல்லணும். இன்னும் எத்தனை நாளைக்கு இவங்க பொய்களை பேசி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க? நம்ம எல்லாம் இத்தனை கேள்வி கேட்கிறோம்ல, இதுக்கெல்லாம் திமுக பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட பதிலே கிடையாது. சம்பந்தமே இல்லாம நாளைக்கு ஏதாவது ஒரு மூலையில உட்கார்ந்துகிட்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு போராடுவாங்க. ஏன்னா மக்களை திசை திருப்பணும்ல. ஹிந்திய பார்த்து ஏன் இவங்க இவ்வளவு பயப்படுறாங்கன்னே தெரியல. ஹிந்தி என்னங்க அவ்வளவு பெரிய மொழியா? ஹிந்தியில இருக்கிறது வெறும் நாற்பத்தி ஏழு எழுத்து, நாற்பத்தி எட்டு எழுத்து. தமிழ்ல இருக்கிறது இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. யாரால தமிழை என்ன பண்ண முடியும்? எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்துறோன்னு ஸ்டாலின் வீராப்பு பேசுறாரு. திமுக ஆட்சியை குறை சொல்றதுக்கு கொம்பெல்லாம் எதுக்கு? பச்சை குழந்தைய பேச சொன்னாலே பேசும். ஐயா எங்களை படிக்க வச்சாரு, ஸ்டாலின் குடிக்க வச்சாரு, உதயநிதி மட்டையாக்கி படுக்க வச்சாருன்னு. இதுதான் திமுகவோட ஒன்லைன் விமர்சனம். திமுக ஆட்சி லட்சணம் பத்தி விமர்சனம் போட சொல்லி ப்ளூ சட்டைக்காரரை மட்டும் கேட்டோன்னு வச்சுக்கோங்க தம்பி, கிழிச்சிடுவாரு. அதுக்கப்புறம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக நாக் அவுட், வாஷ் அவுட், தமிழ்நாட்டை விட்டு கெட் அவுட். ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம்னு பேசுற ஸ்டாலினால நாங்க தமிழை வளர்க்கிறோம், தமிழ் மொழியை வளர்க்கிறோம்னு பேச முடியுமா? கருணாநிதியே கனிமொழியை தவிர எந்த மொழியையும் அவர் வளர்க்கற, அந்த கனிமொழியை ஸ்டாலினும் வளர்க்கல. இவங்கெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த டிராமா போட போறாங்க? கள்ளக்குறிச்சியில ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் திமுக காரங்க போராடி இருக்காங்க, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு. கருப்பு தார்ட்டுன்னு கையில வச்சுக்கிட்டே போய் இங்கிலீஷ்ல எழுதி வச்சதெல்லாம் அடிச்சுட்டாங்க. திமுக கார ஹிந்தி படிக்கல சரிதா, அவங்களுக்கு எது ஹிந்தின்னு கூட தெரியாமல போராடுறாங்களா? ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற ஹிந்தி எல்லாம் அப்புறம் அழிக்கலாம். எங்க டாஸ்மாக் போர்ட்ல இருக்கிற ஹிந்தியை அழிக்க சொல்லுங்க பாக்கலாம். அது அழிக்கிறதுக்கே துப்பு இல்ல. டாஸ்மாக் போர்ட்ல இருக்கிற ஹிந்தி எல்லாம் கரெக்டா தான் எழுதி இருக்காங்க. ஆனா உள்ள இருக்குமே எச்சரிக்கை போர்டு, அதுல குடி நட்டுக்கும் விட்டுக்கும் கெடுன்னு எழுதி இருக்காங்க. இதுதான் இவங்க தமிழ் வளர்த்த லட்சணம். இது இது என்னன்னு எழுதுறாங்க. இவங்க எல்லாம் தமிழை வளர்க்க போறாங்களா?
திமுக பத்தி நான் யோசிச்சா எனக்கு ட்ரெண்டிங்ல போன ஒரு பாட்டு ஞாபகம் வரும். நீங்கெல்லாம் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, நீங்கெல்லாம் ரொம்ப கரண்ட் நியூஸ்ல இருக்கீங்க. அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒருத்தன் வந்து நிப்பான். அதே மாதிரி கல்லூரியில பாலியல் வன்கொடுமையா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிப்பா. பிரியாணி கடையில ஓசி பிரியாணிக்கு சண்டையா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிப்பா. வீடு புகுந்து வெட்டி கொலை பண்றாங்களா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். செயின் அறுக்கிறாங்களா, கழுத்து அறுக்கிறாங்களா, யாரா அந்த பையன் கேட்டா நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். காதல் பிரச்சனை கட்ட பஞ்சாயத்தா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். நிலம் நிலம் அபகரிக்கிறாங்களா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். கோவில் சொத்தை அபகரிக்கிறாங்களா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். போக்சோ வழக்கா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். போதை பொருள் கடத்தல, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். நடிகைக்காக எல்லாம் போல்ட் ஆயில் குடிச்சாங்களா, யாரா இந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறேன். யார் இந்த திமுக காரன் தெரியுதா? தெரிஞ்ச பதில் சொல்லுங்க பாப்போம். Super brother, correct. திரும்புற பக்கம் எல்லாம் மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. ஒரு பக்கம் உணவுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் உரிமைக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் வேலைக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் சம்பளத்துக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் பென்ஷனுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் குடியிருக்கிற வீட்டுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் குடிக்கிற தண்ணிக்காக போராடுறாங்க. இப்படி திரும்புற பக்கம் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களோட உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உரிமைகளை காப்பாத்துறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினோ அந்த போராட்டத்துக்கு கை கொடுக்கறதில்ல, அனுமதியும் கொடுக்கறதில்ல. ஆனா தண்டத்துக்கு கவர்னர் வீட்டு வாசல்ல போட்டை புடிச்சுக்கிட்டு போராடுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல போய் ஹிந்தி எதிர்ப்புன்னு போராடுவாங்க. பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்களுக்கு போராடுவாங்க. இன்னும் மக்கள் ஏமாற மாட்டாங்கன்னு நீங்க திமுகக்கு நிரூபிக்கணும். மக்கள் எல்லாம் முட்டாளுங்க, விளம்பரம் கொடுத்து ஏமாத்தலான்னு திமுக நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளுங்க இல்ல, நாங்க தான் முதலாளிங்கன்னு நீங்க இந்த தேர்தல்ல நிரூபிக்கணும்.
அடுத்த வாரம் இந்த தொகுதிக்கு உதயநிதி வராருன்னு கேள்விப்பட்டேன். எய்ம்ஸ் செங்கலோட வராரான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. நிச்சயமா வரமாட்டாரு. தேர்தல் சமயத்துக்கு மட்டும்தான் செங்கல். சாவு வீட்டுக்கு சங்கோட போறதும் தேர்தலுக்கு செங்கலோட வர்றதும் உதயநிதிக்கு பழக்கம். இந்த வாட்டி அவர் வரும்போது ஒரு செங்கல் இல்ல, ஏழு செங்கல் தூக்கிட்டு வரணும். ஏன்னா ரெண்டு இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து முறை அவங்க சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த ஆறு இடத்துக்கும் நாங்க மருத்துவ கல்லூரி கொண்டு வருவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அதனால இந்த முறை உதயநிதி ஒரு செங்கல் எடுத்துட்டு வந்தா பத்தாது, ஒரு பாண்டுல ஏழு செங்கலை தூக்கிக்கிட்டு தலை மேல வச்சுக்கிட்டு வந்துதான் மக்களை பார்க்கணும். இப்படி கதை விடுறதுல, மக்களை ஏமாத்துறதுல தாத்தாக்கும் அப்பாக்கும் சலச்சவரே இல்ல இவர். இந்த கொத்தடிமை கும்பலுக்கு இவர் தான் அடுத்த தலைவரா. கேட்டா சின்னவரு சின்னவரு சின்னவருன்னு கூப்பிடுறாங்க. அண்ணா சமைச்சு வச்ச சோற திருடி தின்னவரு உதயநிதி தாத்தா, நல்லா மின்னவரு உதயநிதி அப்பா. அந்த வகையில வேணும்னா இவரு சின்னவரா வருவாரு. பத்திரிக்கைக்காரங்க மைக் நீட்டினா போதும், எனக்கு மதம் எல்லாம் முக்கியம் இல்ல, நான் மதம் எல்லாம் பார்க்க மாட்டேன்னு சொல்லுவாரு. அதே கிறிஸ்துமஸ் விழாக்கு போனா நான் ஒரு கிறிஸ்துவன், நான் கிறிஸ்துவனா இருக்கிறதுக்கே பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதே ரம்ஜான் நோன்பு ஃபங்க்ஷனுக்கு போனாருன்னு வச்சுக்கோங்க, நான் எல்லாம் இஸ்லாமியர்களின் சகோதரன், நாகூர் ஹனீஃபா மடியில தான் வளர்ந்தேன்னு பேசுவாரு. அதே தேர்தல் வந்துடுச்சுன்னா எங்க குடும்பத்துக்கே ஹிந்து பற்று இருக்கு, எங்க அம்மா கோவில் கோவிலா போவாங்க, நாங்க கும்பாபிஷேகம் எல்லாம் நடத்துவோம்னு பேசுவாங்க. உதயநிதியை பொறுத்த வரைக்கும் மேடைக்கு கிறிஸ்டியன், பிரியாணிக்கு முஸ்லிம், ஓட்டுக்கு ஹிந்து. இப்படி கலர் கலரா கலர் மாத்திக்கிற பச்சாந்தி தான் நம்ம பால் டாயில் பாய். நான் உதயநிதிக்கு நேரடியா ஒரு சவால் விடுறேன். உங்க நீட்டு ரகசியத்திலிருந்து உங்க வீட்டு ரகசியம் வரைக்கும் மேடையில பேசலாம், விவாதிக்கலாம், வரீங்களா? உதயநிதி கூட விவாதிக்கிறதுக்கு நம்ம அண்ணன் எடப்பாடியாரெல்லாம் தேவையில்லை, நான் போதும் வெளுத்து கட்டிடுவேன், வர சொல்லுங்க பேசிடுவோம், எல்லா ரகசியமும் பேசலாம். ஆனா உதயநிதி வரமாட்டாரு. யாரோ திமுக கட்சிக்காரங்களே போய் உதயநிதியை கேட்டிருக்காங்க, என்னப்பா உங்களை விந்தியா இப்படி எல்லாம் பேசுறாங்களே, நீங்க பதில் சொல்ல மாட்டேன்றீங்களேன்னு. நான் நடிகைக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. உதயநிதி மட்டும் என்ன உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. யார் அவரு? உதயநிதிக்கு வரலாறு தெரியாது, அரசியல் தெரியாது. உங்க தாத்தாவை மூணு முறை வீட்டுல உட்கார வச்சவர் எங்க புரட்சி தலைவர் ஒரு நடிகர். உங்க தாத்தாவையும் அப்பாவையும் ஆறு முறை வீட்டுல உட்கார வச்சவங்க, கனவுல கூட பயம் பொறுத்துறவங்க எங்க புரட்சி தலைவி அம்மா ஒரு நடிகை. நடிகர் என்ன என்ன அவ்வளவு இலக்காரமா போயிட்டாங்களா?